ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சோமவார அமாவாசை சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நான் சொல்றேங்க. அந்த நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். சரிங்க, அந்த நேரம் என்ன, என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு வரக்கூடிய சோமவார அமாவாசை. இந்த அமாவாசை ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் குறிப்பிட்ட அந்த நேரத்துல நாம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் கூடிய ஒரு அற்புதமான நேரம் தாங்க.
கிடைக்கும்.
இந்த நேரத்தை திருமூர்த்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோடச நேரத்தை வந்து நாம எப்படி கணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இன்றைய நாள் அப்படிங்கிறது அமாவாசை. அமாவாசை எந்த நேரத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதிகாலையில ஆறு முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு நிறைவடைகிறது. இப்போ அமாவாசை நிறைவடக்கூடிய அந்த நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவும் பிரதமை நேரத்துல ஒரு மணி நேரத்தையும் நாம கணக்கெடுத்து இந்த இரண்டு மணி நேரத்தை சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டிற்கு வந்து அதிகப்படியான சக்திகள் இருக்கும். இந்த நேரத்துல வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து தேவதைகள் வலம் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட நேரத்துல நாமல் என்ன கேட்டாலும் அது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த இரண்டு மணி நேரத்துல எந்த நேரமா வேணாலும் இருக்கலாம். அதனால அந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, இந்த குறிப்பிட்ட நேரம் தான் என்ன அப்படின்னு முதல்ல பாத்திரலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி அமாவாசை இன்றைக்கு காலையில ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கு முழுவதும் அமாவாசை இருக்கு. முடிகிறது வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில ஏழு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை இருக்குது. இப்ப இதுல சோடசக்கலை நேரம், நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி ஒன்பது, காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யணுங்க. நேரத்தை கவனமா கேட்டுக்கோங்க. ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
என்ன
நீங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு ஒண்ணு கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமரணும். கீழே தரையில உட்காருங்க அப்படின்னா ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு அதற்கு மேல உட்காந்துக்கோங்க.
உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப நான் உதாரணத்திற்கு எனக்கு வந்து ஒரு ஐந்து லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் பண வரவிற்காக நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னா பாசிட்டிவா தான் நாம இந்த ஒரு சோடசக்கலை நேரம் கேட்கணும். கடன் தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு நாம எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் கேட்கக்கூடாது. இப்ப கடன் தீரணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும். அப்ப அந்த கடன் தீர்வதற்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை நம்ம கேட்கலாம். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு ஐந்து லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஐந்து லட்சம் பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பீங்களோ அந்த எக்ஸாக்ட் மனநிலையில இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இப்படி இந்த மந்திரத்தை தொடர்ந்து அந்த இரண்டு மணி நேரங்களும் நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கணும். மனதிற்குள்ள நீங்க என்ன என்ன தேவைக்காக பிரார்த்தனை பண்றீங்களோ அதை வந்து கிடைச்சிட்டதா நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். இதுல எண்ணிக்கை கணக்கே கிடைக்காது, உங்களுக்கு நேரம் தான் கணக்கு. நாளை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் அந்த இரண்டு மணி நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வரும். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நான் தொடர்ந்து இந்த பதிவை வந்து கொடுத்துக்கிட்டே வரேன் நம்மளுடைய சேனலை. அதனால உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரியான பதிவுகளை நீங்க பார்த்து பயன்பெறலாம். இப்போ இந்த இரண்டு மணி நேரத்துல நாங்க வேலை நேரத்துல இருப்போங்க. நீங்க இது வந்து காலை நேரமாக இருக்குது, நாங்க வேலை செஞ்சுட்டு இருப்போமே, நாங்க என்ன பண்ணுவது அப்படின்னா, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலேயே அமைதியா நீங்க ஒரு ஐந்து நிமிடம் உங்க மனநிலைய ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு போய்க்கோங்க. அங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய தேவைகளை நீங்க வந்து கடவுள்கிட்ட பிரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப வந்துட்டு நம்மளுக்கு இந்த இரண்டு மணி நேரம் நிறைவு அடைந்த பிறகு நாம என்ன செய்வது அப்படின்னா, ஒரே ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கோங்க. அது எந்த அரிசியா வேணாலும் இருக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியா வேணாலும் இருக்கலாம். ஒரே ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து மறுபடியும் உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வேண்டுதலை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து உங்க வீட்டிற்கு வெளியில வந்து கீழே மண் தரையில போட்டுருங்க. இதை வந்து எறும்புகள் பறவைகள் வந்து உண்ணும்.
இந்த மாதிரி நீங்க செய்யும் போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க என்ன கேக்குறீங்களோ அது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இயற்கைக்கு புறம்பாக இல்லாமல் நேர்மையாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இத பல சித்தர்கள் வந்து இன்றளவும் இந்த குறிப்பிட்ட நேரத்தை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. சித்தர்கள் குறிப்பிட்டு சொன்ன இந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த இரண்டு மணி நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி பல பேர் அவங்க வாழ்க்கைக்கு தேவையானவற்றை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதனால நீங்களும் வந்து அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதனால எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். நீங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் இதை தாராளமாக செய்யலாம். இதனால எந்த ஒரு நம்மளுக்கு ஒரு நேர விரயமோ இல்லை ஒரு காசு விரயமோ எதுவுமே கிடையாது. சும்மா நீங்க விளையாட்டா செஞ்சு பார்த்தா கூட இதோட பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இதை தொடர்ந்து நீங்க கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த நேரத்தை வந்து யாருமே தவற விடாதீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமி நாட்கள்லையும் நாம முடியக்கூடிய நேரம், பிரதமை நேரத்தையும் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இதை ஒரு தனியா நான் பதிவாவே கொடுத்துக்கிட்டு வரேன். எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள்.
இந்த தகவல்.
உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.